எங்க இருக்கீங்க நீங்க?
சும்மா விட மாட்டாங்க சொல்லு.
எங்கங்க? கலெக்டர் ஆஃபீஸ்லையா? என்ன விஷயமா போயிருக்கீங்க? உங்க யார் பேர்ல? ஏன்? ம் இப்போ நீங்கள் சேல் அக்ரிமெண்ட்டாக போட்டிருக்கீங்க, சேல் டீடு தானே பண்ணிருக்கீங்க. கிரை இல்லைங்க, கிரைய பத்திரம் கிரைய பத்திரம் தான் எழுதி கொடுத்துருக்கீங்க. கிரைய பத்திரம் எழுதி கொடுத்து அவங்க பேரில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கு. ம்
திரும்பி மறுகாரி கொடுன்னு தானே பேசி
ம் ம் ம்
எப்படி எழுதுன என்னை வைக்காத நீ எப்படி எழுதுன? எனக்கு பதில் சொல்லு.
சீக்கிரம் வர சொல்லி சொல்லிக்கங்க.
நான் நிலத்தை அளக்காது சார். சார் உங்கள் காலில் நான் உயிரை நான் நிலத்தை அளக்கக்கூடாது.
பாட்டிமா, வயசுல பெரிய பேசாதீங்க.
நிலத்தை சத்தியமாக நிலத்தை அளக்காது சார். இந்த பாருங்க, நிலத்தை அளக்காதுங்க, நிலத்தை அளக்கக்கூடாது.
ஏம்மா இங்க பாரு. ஏய் வயசான அம்மா, இங்க பாரு.
வயசானமா எனக்கு பதில் சொல்லு, எனக்கு பதில் சொல்லு.
முறைப்படி போட்டாச்சு.
எனக்கு வகுத்துக்கு தண்ணி கொடுக்கல.
யாரு?
என் முகங்காரன் என்னை பெத்த பாரு, நான் அவனை பெத்த பாரு, எங்க அவன் தண்ணி கொடுக்கல.
யாருக்கு செல்லு இது? ஆ சரி, என்ன பண்ணலாம் அதுக்கு?
நான் எங்கேயோ போய்க்கு போட்டு போ போய்க்கு தான் போடுறேன்னு நான் யதார்த்தமாக இருக்கிறேன். ஸ்டேஷன் நின்று வந்து போனேன்.
அவங்க காசை கட்டிக்கிறாங்க. கிரைய பத்திரம் இருக்கு, டாக்குமெண்ட்.
கட்டிக்கிறாங்க, உன் பணத்தை வாங்கிக்கோ.
மேடம் ஆ புடிங்க அங்க.
அப்படியே பிடி, கட்ட பிடி, கத்தி.
கல்
எல்லாம் பிச்சு விடுங்க.
மேடம் எதனா நீங்கள் பாயிண்ட் பண்ணுங்க, வராங்கன்னா வெயிட் பண்ணுங்க.
சார், கல் வச்சுக்கலாம்ல சார்?
போட்டோ கூட பிடிச்சாங்க, போட்டோ கூட பிடி. என் வகுத்துக்கு தண்ணி கொடுக்கல, என் பொண்ணு சீர் பண்ண மாட்டேங்கிறோம். என்னை ஏமாற்றி நிலத்தை சொத்து பிடிங்குன்னு யாரு கட்டு பணம் கொடுக்கல.
அதான் பார்த்தா பழைய ஃபோனில் போச்சு போல இருக்கு.
நிலத்தை அளக்காது சார்.
கல்லோட எடுத்து போடு.
அழகா சாமி, நான் கையெழுத்து கும்பிடணும்.
உங்கள் நம்பர் போயிடுச்சு, வீரநல்லின்னு வச்சுருந்தோம்.
அவன் எனக்கு பதில் சொல்லட்டும். நிலத்தை அளக்காத்துறேன்.
அதான் பார்த்தா நம்பர் சொல்லுங்கள்.
அவன் வரட்ட வர வை.
ஆ அப்படியே சொல்லுங்கள், நான் சேவ் பண்ணி தம்பி நம்பர் இருக்கா?
வாங்க சாமி, அழகாத்துக்க. நான் சொல்றது கேளு.
பாட்டிமா, பையன் தான் கேட்கணும்.
வாங்க சாமி, நான் கேட்க மாட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்க, நீங்கள் தான் கொஞ்சம் நிலம் அளக்குறேங்க.
எங்க எங்கிட்ட கேட்டு நான் என்ன உங்களுக்கு காசெல்லாம் தந்துட்டு போறேன்.
நீ நிலம் அளக்காத்த. வாங்க சாமி, எனக்கு பஸ் எடுத்தாங்கிறேன், பஸ் எடுத்தாங்கிறேன். வாங்க
ஆ சரி.
அழகாத்து, நிலத்தை அளக்காத்துங்க. தடுக்காத்துங்க சாமி, அழகாத்துங்க.
வாங்க வாங்க, அப்புறம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மட்டும் அவசரம் கிடையாது.
அங்க யாரை வச்சு பணம் கொடுத்த? என்னை வச்சு பணம் கொடுத்தியா? உன் தாய் காய்ச்சி வந்து நினைச்சு எனக்கு பணம் கொடுக்கணுமா இல்லையா? உங்க என் கைது எப்படி ஆகுது? நீங்கள் தயவு செய்து சொல்கிறது தர அது விடுங்க. நிலத்தை அழகாத்துங்க ரெண்டாவது. ஆமாம், அப்புறம் நான் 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 என்ன பாருங்க பண்ணு தெரியாது எனக்கு. நீங்க பூரா உங்கள் மேலே வச்சு நான் நான் சாவேன். நீங்க பூரா உங்கள் மேலே வச்சு நான் சாவேன். நீங்கள் கீசு கீசுன்னு கட்டி காட்டி நாங்கள் அழகத்தான் அழகா பேர் உன் மேலே வச்சுக்க. உன் உங்கள் அம்மாக்கிறாங்களா உங்கள் அக்கா தங்கச்சி வச்சு தானே பணம் கொடுக்கணும். உன் வார்த்தை நீ வாங்கிக்கினேன். என் வார்த்தை வச்சு தண்ணி தண்ணி ஊற்றுற ஆளாரு. இது பதில் சொல்லு. என் பையனை தெரியாது எனக்கு. நீ எவ்வளோ போட்டா போடணும் போட்டா போடுங்க சார்.
பக்கம் வச்சாச்சு சரிங்களா?
ஆ சரி சார்.
அந்தாண்ட கல் பார்த்துக்கிட்டீங்களா?
லாஸ்ட் ஆ அங்கே பார்த்தாச்சு.
போங்க, கல் எடுத்து கையோட கல்லு போட்டுருங்க.
ம்
அது நம்பர் வாங்கி வச்சுங்க, நீ பேசு.
நாங்க சொன்னதுக்கு அப்புறமா எடுத்து
கல்லுக்கார் யாருன்னு.
இப்போ தான் பேசணும் சார். அவன் வண்டி காலையில் எங்கேயோ வேறு இடம் போயிட்டானாம்.
ஆ.
இப்போ தான் வந்து தான் ஏற்றணும் அப்படின்னா. எப்போ ஏற்றின்னு வந்து எப்போ நடுறது?
பொண்ணு இல்லை, ஏன் உயிர் போகணும்?
இதெல்லாம் விதண்டாவாதம் சரிங்களா?
ஆமாம்,
ம் இப்போ அளக்கிறதுக்கு இப்போ போலீஸ் கூப்பிட்டு எடுத்து ஓட்ட
அவங்களுக்கு தான் நாங்கள் மதிப்பு கொடுத்துக்கிறோம். ஆமாம், இல்லை ஓடுறவங்க உயிர் போத்தோம், இல்லை என் உயிர் போத்தா அன்னைக்கு பார்த்துக்க சார்,
சட்டப்படி சட்டப்படி என்ன இருக்கும் அதானே செய்யறோம் நாங்க. சட்டம் மீறி எதுவும் பண்ணல.
உங்க பையனே உங்களை ஏமாத்தி கரையம் பண்ணிக்கிறார்.
அன்னைக்கு பார்த்துக்கோ.
நம்ம என்னம்மா பண்ண முடியும்?
எப்ப பணம் கும்பலா குத்தியான்னு கேட்குறேன். என் வீட்டு மண்ணாட்டி என்ன ஆச்சு, என் வீட்டு என்ன ஆச்சு? அதெல்லாம் நம்ம நடுவில் மதுரை மதுரை போட்ட மாதிரி ஆச்சுங்க.
உங்களுக்கு எத்தனை?
அஞ்சு அஞ்சு டேப் போடு.
ரெண்டு மீட்டர் அஞ்சு டே போட்டுங்களா?
நூற்றி அஞ்சு.
இல்லை, ரெண்டு மீட்டர். எவ்வளோ? ரெண்டா? ரெண்டா பத்து இருக்கு. ஆ, இருபத்தி எட்டுல கல்லு கல்லு இது இது எடுத்து நல்ல நல்ல பெரிய கல்லு எடுத்துவாங்க. குச்சி அடிங்க குச்சி அடிங்க சொல்லிட்டு இருக்கோம், அதை அடிக்கல. இந்தா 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 வா. அதே மாதிரி அங்கே போட்டு வா. அதை போட்டு போட்டு போட்டு.
என்னென்ன கொச்சு கொடுத்தாலும் பாய், என்னென்ன கொச்சு கொடுத்து அனுப்பணும். சரி சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். எங்களை மோசம் பண்ணுற பாய், மோசக்கார பாய். உங்கள் பணம் என்ன சொல்ல போகிறோம்? உங்கள் பணத்துக்கு நாங்கள் புள்ளைய பிறந்துக்கிறோம்.
அதெல்லாமே அப்புறம் இன்னைக்கோ ஒரு நாள் இன்னைக்கு நாளைக்கு வர போறாங்க.
மூணு மாடு
நம்ம ஆ தள்ளி போட்டு எல்லாரும் ஒவ்வொன்றுக்கும் எல்லாரும் வருவாங்க.
பா, அந்த மாதிரி கண்ணாடி ஆளு. இல்ல இல்ல நீ எடு.
மாமா அது மேல கல்லை எடுத்து போடக்கூடாது.
இருங்க பாட்டிமா, மானியத்தை காட்டுறேன் இருங்க.
மானா தான் சொல்றேன்.
உங்களை உங்களோட அதை கட் பண்ண இருங்க.
அது வர்றது நேரத்தில் பார்த்து போட்டு நான் சாப்பிடுமா? ஆ
அக்கா
இருமா. இல்ல நவரு நவருங்க.
அக்கா அப்படியே அந்த இது கல்லு அங்க இந்த சர்வர். வாங்க வாங்க டேப் விட்டுருங்க.
எங்க போய் போறாங்க?
வாங்க வாங்க
வீரன் வீரன் வீரனோட பொண்ணு பேச நான் என்ன நீ இத்தனை பேருக்கு தான் வந்து பணம் கொடுத்துட்டு பணம் கொடுத்துட்டு இத்தனை பேர் தான் வந்துக்கிற. என் சொத்து போட்டு நான் எத்தனை அதுதான் நான் உங்களால் திட்டம் இல்லை. இல்லை இல்லை இல்லை, அழகாத்த இது ஒரு காய் இது போயிடுமா? அழகாத்துல சார் நான் சொல்லி நீ கேட்க மாட்டீங்க. அழகாத்துல கையாட்டு போட்டு போட்டு அழகாத்துல கையாட்டு கையாட்டு போறாங்க,
வாங்க வாங்க.
கையாட்டு போறாங்க.
கோயில் மானியாது நான் விட மாட்டேன். என் ரேகை நடுக்குது.
உட்காருங்கம்மா, அப்படி ஒரு பக்கமா உட்காருங்க.
விட மாட்டேன், விட மாட்டேன்.
வாங்க வாங்க வாங்களேன்.
கூட்டுமாமா.
வாக்கா வாக்கா.
கூட்டுமா சாமி.
உண்மை நைட்ல கோயில் மானியம்.
கல் எடுத்து வைங்க.
தமிழ் நான் விட மாட்டேன்.
கொஞ்ச நேரம் அவங்கள உட்கார சொல்லுங்கம்மா. அம்மா.
ஒரு கை விட்டு கோயில் மானியம்.
கல் எங்க மேடம்? ஏங்க மேடம், கல் எங்க எடுத்துன்னு வராங்க? எத்தனை வருஷமா?
கோவில் மானியம் எதுன்றது அளந்து பாக்குறாங்க.
ஆ, இதோ நாங்க முடிக்க போறோம், நான் கிளம்ப போறோம், என்ன பண்ணுவீங்க?
அளந்து பார்த்துட்டு எது கோவில் மானியம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நீங்க தடுத்தீங்கன்னா உங்க மேல ஒரு மனு குத்துவாங்கம்மா.
இல்லை மேடம், இப்போ காம்கேசி மெஷர்மெண்ட்
உங்க மேல ஒரு எஃப்ஐஆர் போடுற மாதிரி ஆயிடும்.
இப்ப அந்த வாழை
அது ஒன்று
சொன்னா கேளுங்க.
முடிஞ்சிச்சு, வால் கட் பண்ண முடிஞ்சிச்சு.
ஒதுக்கி விட்டு முடிச்சு நான் கிளம்ப போறோம். நீ கல் இருந்துன்னா கல்லை அடியால் தோண்டி போடலாம்ல. இப்ப
இங்கேயே கடப்பறையாத யாராவது வந்து கல்லால.
ஏன் சார் நீ இந்த மாதிரி சொல்ற? அப்ப இந்த வயசான எங்க தண்ணி குடிக்கிறது, எங்க போறது? அது அதை நீங்க யோசனை பண்ணி நீங்களாம் ஆள் பண்ண பண்ணவங்க தானே?
அது பையனுக்கு தான் மேடம் கேட்கணும், நாங்க என்னமா பண்ண முடியும்? ஏம்மா?
எதுக்கு அன்னைக்கு இந்த பணம் கொடுக்கணும்? நீங்களாம் எங்க போயிருந்துங்க? எத்தனை கையில வச்சோம்.
வாக்கா வாக்கா. அந்த கல் அப்படியே.